செந்தமிழ் செவ்வாய் வாரம் 7 உலகநாதர் இயற்றிய உலகநீதி. Presented by ValaiVaazhviyal, voice over by AGS Annadurai. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம், போகாத இடந்தனிலே போக வேண்டாம், போகவிட்டு புறஞ்சொல்லித் திரிய வேண்டாம். வாகாரும் குரவருடை வள்ளிபங்கன் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே. நெஞ்சார பொய்தன்னை சொல்ல வேண்டாம், நிலையில்லா காரியத்தை நிறுத்த வேண்டாம், நஞ்சுடனே ஒரு நாளும் பழக வேண்டாம், நல்லிணக்கம் இல்லாரோடு இணங்க வேண்டாம், அஞ்சாமல் தனி வழியே போக வேண்டாம், அடுத்தவரை ஒரு நாளும் கெடுக்க வேண்டாம். மஞ்சாடும் குரவருடை வள்ளி பங்கன் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே. மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம், மாற்றனை உறவென்று நம்ப வேண்டாம், தனந்தேடி உண்ணாமல் புதைக்க வேண்டாம், தருமத்தை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், சினந்தேடி அல்லலையும் தேட வேண்டாம், சினத்திருந்தார் வாசல் வழி சேர வேண்டாம். வனந்தேடும் குரவருடை வள்ளிபங்கன் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே. குற்றமொன்றும் பாராட்டித் திரிய வேண்டாம், கொலைகளவு செய்வாரோடு இணங்க வேண்டாம், கற்றவரை ஒரு நாளும் பழிக்க வேண்டாம், கற்புடைய மங்கையரை கருத வேண்டாம், கொற்றவனோடு எதிர்மாறு பேச வேண்டாம், கோயிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம். மற்ற நிகர் இல்லாத வள்ளிபங்கன் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே. பாட்டு 5. வாழாமல் பெண்ணை வைத்து திரிய வேண்டாம், மனையாளை குற்றமொன்றும் சொல்ல வேண்டாம், வீழாத படுகுழியில் வீழ வேண்டாம், வெஞ்சமரிற் புறங்கொடுத்து மீள வேண்டாம், குலத்துடனே சேர வேண்டாம், தாழ்ந்தவரை பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். வாழ்வான குரவருடை வள்ளிபங்கன் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே. வார்த்தை சொல்வார் வாய் வார்த்து திரிய வேண்டாம், மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேண்டாம், மூத்தோர் சொல் வார்த்தைதனை மறக்க வேண்டாம், முன்கோபக்காரரோடு இணங்க வேண்டாம், கூலியை வைத்திருக்க வேண்டாம், வழிபறித்து திரிவாரோடு இணங்க வேண்டாம். சேர்த்த புகழால் ஆன ஒரு வள்ளிபங்கன் திருக்கை வேலாயுதனை செப்பாய் நெஞ்சே. கருதாமல் கருமங்கள் முடிக்க வேண்டாம், கணக்கழிவை ஒரு நாளும் பேச வேண்டாம், பொறுவார்தம் போர்க்களத்திற் போக வேண்டாம், பொது நிலத்தில் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், இருதாரம் ஒரு நாளும் தேட வேண்டாம், எளியாரை எதிரியிட்டுக் கொள்ள வேண்டாம். குறுகாரும் குணங்காக்கும் ஏழைபங்கன் குமரவேல் பாதத்தை கூறாய் நெஞ்சே.
சேராத இடந்தனிலே சேர வேண்டாம், செய்நன்றி ஒரு நாளும் மறக்க வேண்டாம். ஊரோடும் குண்டுணியாய் திரிய வேண்டாம், உற்றாரை உதாசீனங்கள் சொல்ல வேண்டாம். பேரான காரியத்தை தவிர்க்க வேண்டாம், பிணைப்பட்டு துணை பேசி திரிய வேண்டாம். பாராரும் குறவருடை வல்லிபங்கன் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே. மண்ணின்று மன்றோரம் செய்ய வேண்டாம், மனஞ்சலித்து சிலுக்கிட்டுத் திரிய வேண்டாம். கண்ணழிவு செய்து துயர் காட்ட வேண்டாம், காணாத வார்த்தையை கட்டுரைக்க வேண்டாம். புண்படவே வார்த்தைகளை சொல்ல வேண்டாம், புறஞ்சொல்லித் திரிவாரோடு இணங்க வேண்டாம். மண்ணளந்தான் கங்கையும் மைந்தன் எங்கோன் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே. புறம்பேசித் திரிவாரோடு இணங்க வேண்டாம், வாதாடி வழக்கழிவு செய்ய வேண்டாம். திறம்பேசிக் கலகமிட்டுத் திரிய வேண்டாம், தெய்வத்தை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். இறந்தாலும் பொய்தன்னை சொல்ல வேண்டாம், ஏசலிட்ட உற்றாரை நத்த வேண்டாம். புறம்பேசி வாழ்கின்ற வல்லிபங்கன் குமரவேல் நாமத்தை கூறாய் நெஞ்சே. கூறாக்கி ஒரு குடியை கெடுக்க வேண்டாம், கொண்டை மேல் பூத்தெறிய முடிக்க வேண்டாம். தூராக்கித் தலையிட்டுத் திரிய வேண்டாம், துர்ச்சனராய் திரிவாரோடு இணங்க வேண்டாம். வீறான தெய்வத்தை இகழ வேண்டாம், வெற்றியுள்ள பெரியோரை வெறுக்க வேண்டாம். மாறான குறவருடை வல்லிபங்கன் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே. ஆதரித்து பலவகையால் பொருளும் தேடி அருந்தமிழால் அருமுகனை பாட வேண்டி தாள் உலகநாதன் உண்மையாய் பாடி வைத்த உலக நீதி. காதலித்து கற்றோரும் கேட்ட பேரும் கருத்துடனே நாடோறும் களிப்பினோடு போதமுற்று மிக வாழ்ந்து புகழுந்தேடி பூலோகம் முள்ளளவும் வாழ்வார் தாமே. நன்றி. மணிவாசகர் பதிப்பகம். நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.